வணக்கம் கைஸ், Kannadi Thotti நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பேசிக் ஏர் பம்ப் மோட்டார் நம்ம ஃபிஷ்ஷுக்கெலாம் யூஸ் பண்ணியிருப்போம்ல, ஒரு 150 ப்ரைஸில் கொடுப்பாங்க. இதில் வந்து இது எப்படி இயங்குதுன்னா, இதில் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் டச் ஆகி அந்த பம்பை வந்து புஷ்அப் பண்ணும். அந்த புஷ் பண்ணுறனால இது வழியே அந்த ஏரு லீக் அவுட் ஆகி இந்த பம்ப் வழியே வெளியே வரும். செயற்கையாக ஆக்சிஜன் காற்று கொடுத்த கணக்குக்கு வரும். ஸோ இந்த கண்ட்ரோலர் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். எதுக்காகனா, அந்த பபுள்ஸோட ஃபோர்ஸை கம்மி பண்ண இந்த கண்ட்ரோலரை இந்த ஏதாவது ஒரு வயருக்கு அந்த டியூபுக்கு நடுவில் கட் பண்ணி 2 பாயிண்ட் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடுவோம். மேலேருந்து வர்ற ஏர் வந்து இந்த கண்ட்ரோலர் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணி கீழே போகும். அப்போ என்ன ஆகும்னா, பபுள்ஸ் கம்மியாக இருந்தாலும் அந்த வர்ற ஃபோர்ஸு, அந்த ப்ரெஷரு ரிட்டன் டு அந்த பம்புக்கே போய் சேரும். இப்படியே இது வழியே ஏறி போய் அது கண்ட்ரோல் பண்ணாலும் பம்புக்குள்ளேயே காற்று அளவாக வெளியே வர்றதுனால அது 100% காற்று விடுதுன்னா 50 தான் வெளியேறும், 50 பம்புலேயே ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கும். அதனால் பம்போட வாழ்நாள் வந்து கம்மியாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டி டைப்பு கனெக்டரை இந்த எஜ்ஜிலையும் பம்ப்லேருந்து வர்ற எஜ்ஜையும் வெளியே போகிற எஜ்ஜிலையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அதோட டாப் வேவை ஒரு விரல் அளவு டியூப்பை செட் பண்ணி அதில் கனெக்டர் வச்சிடணும். இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த பம்பு வழியே போகிற காற்று பபுள்ஸாக இதுக்கு வந்தாலும் தேவையில்லாத காற்றுகள் இது வழியாக வெளியே போகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ தெரியுதா, வெளியே போகுதா? இப்போ இந்த இடத்துல இருக்கும்போது அதை நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் ஆகும், லூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக வரும். இதில் வந்து நீங்கள் லூஸ் பண்ணிங்கன்னா காற்று இது வழியே வெளியே வரும், டைட் பண்ணிங்கன்னா இது வழியே காற்று வெளியே வரும், லூஸ் பண்ணால் அதிகமாகும். இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை ஸ்டாப் பண்ணி காமிக்கிறேன், ஒரே ஒரு நிமிடம். இப்போ நான் இதை லூஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? இந்த 3 வேல கொடுத்துருக்கும் போது இது லூஸ் பண்ணால் காற்று இது வழியுமா அதிகமாக போயிடும், அங்கே வந்து கண்ட்ரோல் ஆகும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நான் காற்றை டைட் பண்ணும்போது இது வழியே ஓரளவு காற்று வெளியே போகும், அது வழியே பபுள்ஸ் வெளியே வரும். இதனால் என்ன ஆகும்னா, ஒரு ப்ரெஷர் இது வழியே வெளியே போயிடும், இன்னொரு ப்ரெஷர் தேவையில்லை ப்ரெஷர் வந்து அது வழியே உள்ளே போகிறனால பம்புக்கு எந்த வித ப்ரெஷரும் இல்லாமல் அந்த 100% ஃபோர்ஸு இது வழியே அந்த காற்று வெளியே வரும். இதில் ஒரு 30% வெளியே வரும், அதில் ஒரு 70% வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த பம்பை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ பண்ணிவிட்டேன், இது வெளியே வருது. இதை நீங்கள் கண்ட்ரோல் எவ்வளோ அளவு தேவையோ அந்த லெவலுக்கு பண்ணிக்கலாம், ஓகேவா? இது வேறு ஒன்றும் இல்லை, வாளியில் போடுறது. இன்றைக்கி தொட்டியை கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்கிறனால இந்த வீடியோஸ் எடுத்து போடுறேன், ஓகேவா? Thank you friends. Video யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் கமெண்ட் இது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சதையும் சொல்கிறேன், இல்லை எனக்கு தெரிஞ்ச சீனியர்ஸ், அதாவது நம்மளை விட நல்லா வளர்த்துருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்டாவது உங்களுக்கு அந்த வீடியோ போடப்படும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.